வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை டிசம்பர் இருபத்தி நான்கு. டோங்கா பயணி. தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்பது. இந்த சம்பவம் செகுந்திராபாத் மற்றும் அதனை சுற்றியிருந்த பகுதிகளில் புத்தகம் ஊழியம் செய்த ஒரு மனிதரை பற்றியது. மேலுள்ள வசனத்திற்கு அவர் ஒரு உதாரணமாக திகழ்ந்தார். மூன்று நாட்கள் பிரயாசப்பட்டும் அந்த புத்தக ஊழியரால் ஒரு புத்தகத்தை கூட விற்க முடியவில்லை. மூன்றாம் நாளின் மாலை பொழுதுல மிகவும் சோர்வடைந்தவராய் வீட்டிற்கு திரும்ப நினைத்தார். ஒரு வாடகை வண்டியில வீடு செல்லும் அளவிற்கு அவரிடம் பணம் இல்லை. சற்று தூரத்தில் டோங்கா என்று அழைக்கப்படும் இரண்டு சக்கர குதிரை வண்டி ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதன் ஓட்டியிடம் சென்று தான் போக வேண்டிய இடத்தை சொல்லிவிட்டு, அங்கு நான் போக வேண்டும், அதற்கான முழு பணமும் என்னிடமில்லை, வேறு யாராவது இந்த குதிரை வண்டியில் ஏறினால் வாடகை பணத்தை எங்களிடம் பகிர்ந்து வாங்கி கொள்ள வேண்டும் என்று கூறினார். அந்த வண்டி ஓட்டியும் அதற்கு சம்மதித்தான். மிகவும் களைப்போடு வண்டியில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு மனிதரும் வண்டியில் ஏறினார். வண்டி புறப்பட்டது. புதிதாக வண்டியில் ஏறியவர், உங்கள் பையில் என்ன இருக்கிறது என்று புத்தக ஊழியரிடம் கேட்டார். நான் விற்பனை செய்யும் புத்தகங்கள் உள்ளன என்றார் புத்தக ஊழியர். காட்டுங்கள் பார்ப்போம் என்றார் அந்த மனிதர். தன்னிடமிருந்த புத்தகங்களை பற்றி விளக்கமாக கூறுவதற்கு கூட சக்தியற்றவராய் அவற்றையெல்லாம் எடுத்து வெளியில் வைத்தார். அவைகளில் ஹெல்த் அண்ட் லாஞ்சிவிட்டி என்ற புத்தகத்தை மட்டும் அந்த மனிதர் எடுத்துக்கொண்டு புத்தக ஊழியரின் பெயரையும் விலாசத்தையும் வாங்கி கொண்டார். அடுத்த நாள் காலையில் அரண்மனை சேவகன் ஒருவன் அந்த புத்தக ஊழியரின் வீட்டிற்கு சென்று, உங்களை அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவு என்று கூறினான். நிஜாம் அரண்மனையிலிருந்து அழைப்பு வரும் அளவிற்கு நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று யோசித்தார் புத்தக ஊழியர். அரண்மனைக்கு சென்ற பிறகுதான் குதிரை வண்டியில் தன்னுடன் பிரயாணம் செய்தது ஹைதராபாத்தின் அரசனான நிஜாம் என்று தெரிந்தது. நான் வாங்கிய புத்தகத்தின் தெலுங்கு, உருது போன்ற பிற மொழிகளின் பதிப்பகங்கள் உங்களிடம் இருக்கிறதா? என் ஆட்சியின் கீழ் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் அதை கொடுக்கப் போகிறேன் என்று அந்த புத்தக ஊழியரிடம் கேட்டார் மன்னர். புத்தக ஊழியருக்கு எப்படி இருந்திருக்கும் என்பதை சொல்ல வேண்டியதில்லை.